வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது மனைவியை உடனடியாக vasiyam செய்யக்கூடிய அற்புதமான வசிய மந்திரத்தை பற்றி. இந்த மந்திரம் அகத்திய சித்தரால் அருளப்பட்டது. இது நன்மைக்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனைக்காக இந்த மந்திரத்தை அகத்திய முனிவர் நமக்கு தந்து சென்றுள்ளார். ஆகவே இந்த அற்புதமான மந்திரத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை பயன்படுத்தி சண்டை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மந்திரத்தை சொல்லப் போகிறேன், கவனமாக கேளுங்கள். இந்த மந்திரம் மிகவும் சுலபமான மந்திரம், மிகவும் சிறிய மந்திரம், உச்சரிப்பதற்கு மிகவும் எளிமையான மந்திரம் இது. நசி மசி மசி நசி, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை மனைவியின் அல்லது கணவனின் புருவத்தை உற்று நோக்கி, அதாவது புருவ மத்தியை உற்று நோக்கி இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னால் அவர்கள் உங்களுக்கு வசியமாவார்கள். ஆனால் இந்த மந்திரத்தை நீங்கள் முன்கூட்டியே சித்தி செய்து கொள்வது நல்லது. இந்த மந்திரம் சித்தியாவதற்கு குறைந்தது 16,000 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் இந்த மந்திரம் உடனடியாக உங்களுக்கு வேலை செய்யும். இதை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. manthrigam, thanthrigam, panchapatchi sasthiram, ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க www.vasiyam.co.in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள 7299186580 என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.